அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முஸ்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam talks Tamil. இன்னைக்கான பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ர- புனிதமான ரபியுல் அவ்வல் மாதம் முழுவதுமே நம்ம செய்யக்கூடிய ஒரு மிக எளிமையான ஒரு அமலை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலை மட்டும் நம்ம இந்த மாதத்தில் வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னாலே அல்லாஹோட பார்வையில் நம்ம தான் வந்து அல்லாஹ்க்கு ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒரு அடியாராக வந்து இருப்போமா. அல்லாஹ்வினுடைய பிரியம் வந்து இன்ஷா அல்லாஹ் நமக்கு வந்து கிடைக்கும். இன்னும் அல்லாஹ்வினுடைய அன்பு நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் வந்து நம்மளை நேசிக்க, அதாவது அல்லாஹ் நம்மளை வந்து நேசிக்கக்கூடிய ஒரு அமல் தான் வந்து அது என்ன அமல் அப்படின்னா ஸலவாத். இந்த ரபியுல் அவ்வல் மாதத்திற்கு ஏராளமான சிறப்புகள் வந்து இருக்குது. அதுல ரொம்ப ஒரு முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னா நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்த ஒரு மாதம். இந்த மாதத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது அதிக அளவுல நம்ம வந்து ஸலவாத்தை சொல்லக்கூடியவங்களாவே வந்து இருக்கணும். இன்னும் அதிக அளவுல நம்ம வந்து அவங்க அவங்களோட வாழ்க்கை முறை, அவங்களோட சுன்னத்துகளை பின்பற்றி நம்ம வந்து நடக்கக்கூடியவங்களா இருக்கணும். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்துல நிறைய ஹதீஸ்களை வந்து நம்ம வந்து பின்பற்றி நம்மளோட வாழ்க்கை முறைகளை வந்து நம்ம வந்து மாத்தி அமைச்சிக்கிறணும். அப்படின்னா இந்த உலகத்துலயும் சரி இன்னும் ஆஹிராலையும் சரி நமக்கு வந்து வெற்றி வந்து நிச்சயமா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு ஏராளமான அமல்களை வந்து நமக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க இல்லையா? அது எல்லாமே வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து வளமாக்கக்கூடியதுதான். நம்ம அதை எல்லாமே செய்யாம விட்டுட்டு நம்முடைய வாழ்க்கையில கஷ்டம் இருக்கு, என்னோட துஆ வந்து கபூல் ஆகல, என்னோட வாழ்க்கை ரொம்பவே வந்து மோசமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா நம்மோட ஒரு ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையுமே வந்து சிறப்பா இருக்கணும் அப்படின்னா நிறைய துஆக்களையும் திக்ருகளையும் நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? இன்னும் நம்ம எந்த முறையில நம்மளோட வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்னா நம்மளோட வாழ்வு வந்து ரெண்டு உலகத்திலயுமே வந்து வளமா இருக்குமோ, வெற்றியானதா இருக்குமோ அப்படின்னு நிறைய வழிமுறைகளையும் நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த முறையில நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சிறப்பு தான். அப்படி இந்த ஒரு மாதம் முழுவதுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன முறையில நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம வாழணும். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது அதிக அளவுல ஸலவாத் சொல்லக்கூடியவங்களா நம்ம வந்து இருக்கணும். உங்களுக்கு எந்த ஸலவாத் வந்து தெரியுமோ அந்த ஸலவாத்தை நீங்க வந்து அதிக அளவுல ஓதிக்கோங்க. இப்போ சொல்லி தரப்போற ஒரு ஸலவாத் அப்படின்னா இதுக்கு வந்து ஏராளமான சிறப்புகள் வந்து இருக்கு. இது பற்றிய ஒரு சுருக்கமான ஒரு சின்ன சம்பவமும் இருக்கு. அது என் அதை நான் வந்து சொன்னோம் அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து புரியும். ஏன்னா நம்ம வந்து டைரக்டா வந்து ஸலவாத்து சொல்லிட்டோம் அப்படின்னா அதோட சிறப்புகள் தெரியாமே நீங்க வந்து ஓதுவீங்க. ஒரு இரண்டு மூணு நாள் ஓதுவீங்களா? அதிகபட்சமா நீங்க வந்து ஒரு நான்கு ஐந்து நாள் ஓதுவீங்க. அதுக்கப்புறம் வந்து அதோட சிறப்புகள் தெரியாததுனால நீங்களும் அதை ஓதுறதை வந்து விட்டுருவீங்க. அப்ப நம்ம எந்த ஒரு அமல் செய்தாலுமே அதோட சிறப்புகள் பலன்களை தெரிஞ்சு நம்ம வந்து அமல் செய்யும் போது தான் அந்த அமல் வந்து நம்ம வந்து வளமையா செஞ்சுட்டு வர முடியும். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் முழுவதுமே நம்ம எல்லாருமே வந்து இந்த ஸலவாத்தை ஒரு முறை ஓதக்கூடியவங்களா நம்ம இருந்தோம் அப்படின்னா ஏராளமான சிறப்புகளை நம்மளால வந்து அடைஞ்சு கொள்ள முடியும். இந்த வருடம் முழுவதுமே இதோட பரக்கத்து காரணமா நம்மளோட வாழ்வுக்கு நமக்கு விரும்பக்கூடிய வகையில இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாத்தி தருவான். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஸலவாத்து தான் இது. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் முழுவதும் நீங்க ஒரு ஒரு நாள் இந்த ஸலவாத்தை நீங்க வந்து மிக குறைந்தது ஒரு மூன்று முறை சொல்லுங்க. அதிகபட்சமா கணக்கே இல்லாம நீங்க வந்து ஓதிக்கிட்டே இருங்க.
நீங்களே வந்து சொல்வீங்க அல்ஹம்துலில்லாஹ் இந்த வருஷம் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து செழிப்பாக்கி தருவான். நீங்க எப்படி விரும்புறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து மாத்தி தருவான். இப்போ இந்த சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களோட தோழர்களோட அமர்ந்திருந்திருக்காங்க. அப்ப அங்க வந்து ஒரு மனிதர் வர்றாங்க. அவர் வந்ததுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பார்த்து, அபூபக்கரே வந்தவரை வந்து மேலே உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க. இதை கேட்டதுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்குள்ள தோழர்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா வந்திருப்பவர் வந்து சாதாரண தோழராக இருக்க முடியாது. ஏன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களை விட உயர்வான இடத்துல யாரையுமே வந்து இதுவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமர செய்ததே இல்லையாமா. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பார்த்து சொன்னாங்க, யாரும் ஓதாத அளவுக்கு இந்த மனிதர் வந்து என் மீது தினமும் ஸலவாத் வந்து ஓதுகின்றார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்குறாங்க, இந்த மனிதர் வந்து உங்களோட அடிக்கடி தொடர்பு வைத்துக் கொள்வதும் இன்னும் ஓதுறதையும் தவிர வேற எந்த வேலையிலையுமே அவங்க வந்து ஈடுபடுறது கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அந்த மனிதருக்கு தேவையான உணவையும் சாப்பிட்டு கொள்றாங்க, இன்னும் தண்ணீரையும் குடிக்கிறாங்க, இன்னும் அவரோட அன்றாட வேலைகளையும் செய்து செய்துட்டு தான் வர்றாங்க. இருந்தாலும் பகல்ல ஒரு தடவையும் இரவுல ஒரு தடவையும் ஸலவாத்தை வந்து நிரந்தரமா ஓதி வர்றாங்க. அதுல அவர் வந்து சோம்பலே வந்து அடையிறதில்லை. அதனால தான் இந்த சிறப்பை நான் வந்து அவருக்கு வந்து அளித்தேன். அதாவது என்னோட அருகில் அமரக்கூடிய அந்த ஒரு சிறப்பை நான் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எவ்வளோ சிறப்பு பாருங்க. அதாவது ஒரு மனிதர் வந்து இரவிலும் பகலிலும் ஒரு முறை தான் வந்து ஸலவாத்தை ஓதுறார். அவரோட எல்லா வேலையுமே அவங்க வந்து செய்யறாங்க. அவரோட சாப்பாட்டையும் சாப்பிட்றாங்க, தண்ணீரையும் குடிக்கிறாங்க, அன்றாட வேலைகளையும் செய்துட்டு தான் வராங்க. ஆனா ஒரு முறை ஸலவாத்தை ஓதுறதுல அதுல எப்போதுமே அவர் வந்து சோம்பலே காட்டினது கிடையாதாமா. ச நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு நாலஞ்சு நாள் ஓதுவோமா, இல்ல அதிகபட்சமா ஒரு பத்து பதினோரு நாள் ஓதுவோமா, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், சரி ஓகே இன்னைக்கு வேண்டாம் நம்ம நாளைக்கு ஓதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சோம்பல் காட்டிடுவோம் இல்லையா. அன்றாடமா நம்ம வந்து ஒரு அமலை வந்து நம்ம செய்யறதே கிடையாது. அன்றாடம் ஒரு முறை ஓதி இருக்காரு. அதனாலதான் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு அவர் மேல அவ்வளோ பிரியம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாருமே வந்து நிறைய அமல்கள் செய்வோம். சில நாள் செய்வோம், சில நாள் அதெல்லாம் வந்து விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு அமல் செய்வோம். அப்படி இல்லை அப்படின்னா அதுலயும் நம்ம வந்து சோம்பல் அடைஞ்சிட்டு சும்மா இருந்துக்குவோம். பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, எப்பயுமே செய்யக்கூடிய அமல்கள்ல அன்றாடம் வளமையாக, அதாவது நம்ம செய்யற அமல் வந்து குறைவாக இருந்தாலும் சரி, நீங்க வந்து பதினோரு முறை இல்லை இருபத்தோரு முறை இல்லை எவ்வளோ எண்ணிக்கை இல்லை அதிகபட்சமா நீங்க ஓதுறதா இருந்தாலும் சரி, ஒரு நாள் ரெண்டு நாள் ஓதிட்டு நீங்க விடாம விட்டுறாம ஒரு முறை நீங்க வளமையா ஓதிட்டு வர்றதே வந்து பெரிய சிறப்பு. அதை தான் சொல்றாங்க, அமல்கள்ல வந்து அன்றாடம் வளமையாக, அதாவது குறைவாக இருந்தாலும் வளமையாக செய்யக்கூடிய அமல் தான் அல்லாஹ்விற்கு வந்து மிக பிடித்தமானது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் நாமுமே வந்து நிறைய அமல்கள் நம்மளால வந்து செய்ய முடியல அப்படின்னாலும் குறைஞ்சது நம்ம வந்து தஸ்பீகையோ எவ்வளோ எவ்வளோ நம்மளால் வந்து ஓத முடியுமோ அதை குறைந்த அளவு நம்ம வந்து தஸ்பீஹாக இருக்கட்டும், இல்லை இஸ்திகுஃபாராக இருக்கட்டும், இல்லை சலவாத்தாக இருக்கட்டும், நம்ம வந்து வழமையாக ஒரு முறை ஓதுனாலே போதும். ஒரு முறையோ இல்லை மூன்று முறையோ சொல்கிறத நம்ம வந்து வழக்கமாக வச்சுக்கணும். இந்த குறைவான அமலுக்கு தான் அல்லாஹ் கிட்ட வந்து நமக்கு வந்து மஹப்பத்தை வந்து பெற்றுத்தரும், அல்லாஹ்வினுடைய பிரியத்தை நமக்கு வந்து பெற்றுத்தரும். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் முழுவதுமே நம்ம வந்து சலவாத்தை ஒரு முறையாவது ஓதக்கூடியவங்களா இருக்கணும், வழமையாக ஒரு ஒரு நாளும். இன்னொரு ஹதீஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா இதே சம்பவத்தை சொல்லி அவர் வந்து இந்த சலவாத்தை தான் ஒரு முறை ஓதினார், அதனால தான் நான் இந்த என் என்னோட பக்கத்துல அமரக்கூடிய அந்த ஒரு சிறப்பை நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொன்னதாக இன்னும் வந்து பல அறிவிப்புகள்ல வந்து இருக்கு. இப்போ அந்த சலவாத் என்ன, நம்ம இந்த மாதம் முழுவதும் நம்ம ஓதக்கூடிய அந்த சிறப்பான சலவாத் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்க இந்த மாதிரி நிறைய இஸ்லாமிய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் ISLAM TALKS TAMIL subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. அந்த சலவாத் என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஃபில் அவ்வலீன வல் ஆஹிரீன வ ஃபில் மலஇல் அஅலா இலா யௌமித்தீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஃபில் அவ்வலீன வல் ஆஹிரீன வ ஃபில் மலஇல் அஅலா இலா யௌமித்தீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஃபில் அவ்வலீன வல் ஆஹிரீன வ ஃபில் மலஇல் அஅலா இலா யௌமித்தீன். இப்போ இந்த சலவாத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் அனைவரின் மீதும் ஆரம்பத்திலும் இன்னும் இறுதியிலும் இன்னும் கியாமத் நாள் வரும் வரையிலும் சலவாத்தை வந்து பொழிந்து கொண்டே இருப்பாயாக. இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த சலவாத்தை நம்மளும் நம்மளோட வாழ்நாள் முழுவதுமே நம்ம வந்து ஒரு முறை ஓதுறதை நம்ம வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரபியுல் அவ்வல் மாதம் முழுவதும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சலவாத்தை நம்ம அனைவருமே வந்து ஒரு முறையாவது ஓதுறதை நம்ம வழக்கமாக்கணும். இன்னும் இந்த சலவாத்தை ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நெருக்கம் பெற்று அல்லாஹ்விற்கு மிகப்பெரிய அடியாராக மாறி நம்மோட இரு உலக வாழ்வுமே வந்து சிறப்பாக எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன், நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட்ல அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.